ஹலோ பியூட்டிஸ், உங்க பேர் சொல்லுங்க.
தாரணி.
நீங்க?
ஆன்சி.
நீங்க?
ஹேமா.
மூணு பேருமே சொந்த ஊர் கோயம்புத்தூருங்களா? வெளியூர் தான். சரி, இங்க காலேஜ் படிக்கிறீங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் ஏதோ காலேஜ் பசங்கன்னு நினைச்சேன்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லி ஷாக் எல்லாம் கொடுக்காதீங்க. சரி, ஓகே. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேக்கட்டா? நீங்க 24 ஹவர்ஸ் யார் கணக்கும் தெரியாம இன்விசிபிள் ஆயிட்டீங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
பிடிச்ச சாப்பாடு எல்லா ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டுட்டு வருவேன்.
எல்லாத்தையும் திருடி சாப்பிட்டுருவீங்க. ஏன் பிடிச்ச சாப்பாடு தான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
சாப்பாடு அண்ட் ட்ரெஸ்ஸஸ்.
சாப்பாடு அண்ட் ட்ரெஸ்ஸஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் சாப்பாடை தேடி போவீங்க, அதுக்கப்புறம் ட்ரெஸ் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போயிருவீங்க.
அசசரிஸ்
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒரே நாள்ல முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு எல்லாம் வந்துட்டு எடுக்க முடியுமோ அவ்வளவு எல்லாம் எடுத்துருவீங்க.
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி ஆன்கோ. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
சரி, என்ன ஃபுட் உங்களுக்கு பிடிக்கும்?
பிரியாணி.
சரி, இங்க கோயம்புத்தூர்ல எந்தெந்த கடைக்குள்ள எல்லாம் பூந்து சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை? அப்படி உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல ஓபன் பண்ணி எல்லாம் எதெல்லாம் ஃபேமஸ் 5 ஸ்டார்ஸ் இருக்கோ அதெல்லாம்
அதெல்லாம் எதெல்லாம் ஃபேமஸோ அதெல்லாம் அடிச்சு நவுத்திடுவீங்க.
ட்ரை பண்ணிடுவோம்.
சரி, நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து ஒர்க் போக மாட்டேன், நல்லா படுத்து தூங்குவேன்.
அது நீங்க நார்மலாவே லீவ் எடுத்து பண்ணலாமே.
அவ்வளவுதான். நார்மலா அது கிடைக்கிறது இல்ல, அதனாலதான் சொல்றேன்.
இன்விசிபிள் ஆகி தான் அதை பண்ணணுமா?
பண்ணணும்.
அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்களா
ஆமா,
வேலை சொல்லியே கொல்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறாங்களா?
ஆமா,
அப்ப தூங்குறதே இல்லையா நீங்க?
தூங்குறேன், ஆனா இனஃப் ஆஃப் ஸ்லீப் இல்ல.
இனாஃப் ஆஃப் ஸ்லீப் இல்ல.
ஸ்லீப் இல்ல.
24 மணி நேரமுமா தூங்குவீங்க?
4 மணி நேரம் தூங்க சொன்னாலும் நான் தூங்குவேன்.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
சாப்பாடு தண்ணி எதுவும் வேணாம், தூக்கம் இருந்தா போதும்.
தண்ணியெல்லாம் வேண்டாம், தூக்கம் இருந்தா போதும்.
இது ஒரு வித்தியாசமான பதிலா இருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க.
நான் நல்லா ஷாப்பிங் பண்ணுவேன். ஷாப்பிங் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
நல்லா ஷாப்பிங்.
டைம் கிடைக்க மாட்டேங்குது ஒர்க் போறதுனால. ஃபுல்லா ஆஃபீஸ், அப்புறம் ரூம், ஆஃபீஸ் ரூம், இப்படியே போயிருந்தா லைஃப். நல்லா எந்த அளவுக்கு ஷாப்பிங் பண்ண முடியுமோ ஷாப்பிங் பண்ணிட்டு எப்போ டயர்ட் ஆகுதோ அப்போ போயிடுவேன். எனக்கு பிடிச்ச கடைக்கு தான் போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டு அப்புறம் வந்து தூங்குவேன். நல்லா தூங்குவேன்.
நல்லா தூங்குவீங்க. இதெல்லாம் வந்துட்டு காசு கொடுத்துட்டு பண்ணுவீங்களா, இல்ல இன்விசிபிளா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே டைரக்டா பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவீங்களா?
இது நல்ல கொஸ்டின் தான், இதுக்கு ஆன்சர் எனக்கு தெரியல.
நீங்க சொல்லுங்க, காசு கொடுத்துட்டு பண்ணுவீங்களா இல்ல உங்களுக்கு இருக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து
அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா இல்லாம பண்ணலாம். இருக்கு ஆப்ஷன் இல்லைன்னா கொடுத்துட்டு தான் பண்ற மாதிரி இருக்கும்.
கொடுத்துட்டு தான் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ஆப்ஷன் இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்ப நான் நல்லா ஷாப்பிங் பண்ணுவேன். இந்த கோயம்புத்தூர்ல எந்தெந்த கடையில நல்லா ஷாப்பிங் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் பண்ணிட்டு நல்லா பெஸ்ட் எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா லக்ஸுரிஸா எனக்கு பிரியாணி
போய் எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன? பிரியாணி தான் பிடிக்கும். சோ பிரியாணி எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் தேடி தேடி சாப்பிடுவேன் அப்படிங்கிறீங்க.
சாப்பிடுவேன்.
சரி.